குயிக்காக ப்ரான் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய ஜாரில் வந்து ஒரு ஆஃப் ஆனியன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வந்து தக்காளி ஒரு சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, ஒரு spoon salt, half spoon turmeric powder, half spoon சோம்பு, அதுக்கடுத்து ஹாஃப் ஸ்பூன் ஜீரா, அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர். இது எல்லாத்தையுமே போட்டு ஆ அடுத்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, சாரி இது எல்லாத்தையுமே போட்டு தண்ணி கலக்காமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுக்குவோம். இந்த சைடில் வந்து இன்னொரு ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம ஒரு கிலோ ப்ரான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்குவோம். அதை வந்து அந்த பாத்திர பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோடனே இப்போ வந்து அந்த நம்ம முன்னாடியே சொன்னேன்னா அந்த பேஸ்ட்டு நல்லா மைய அரைச்ச பேஸ்ட்டை வந்து ஃபுல்லாக அதில் வந்து கோட் ஆகுற மாதிரி எல்லாத்தையுமே ஃபுல்லாக போட்டுருவோம். நல்லா பெரட்டி விட்ருங்க. ஏன்னா வந்து அது எல்லாமே அந்த சாறு உள்ளே இறங்கணும். அதனால் நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் வந்து நீங்கள் மேக்னேட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது நீங்கள் எல்லாருமே செய்யலாம். சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு இதெல்லாம் நம்ம பிள்ளைங்க செய்யலாம். ஒரு மணி நேரம் மேக்னேட் ஆகிருக்கும். பாய். இந்த சைடில் வந்து எண்ணெய் ஒரு பத்து ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு நான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி மேக்னேட் பண்ணதை வந்து இதை ஃபுல்லாக வந்து அதில் வந்து போட்டுறேன். போட்டுட்டு இது நல்லா கிளறி விட்ருவோம். தான் தண்ணி வரும், நம்ம தண்ணி கலக்கவே தேவையில்ல. எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பாருங்கள். இது ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா வேகட்டும். வெந்தோடனே பாருங்கள் எப்படி இருக்குங்கிறத. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.